வாழ்க வளமுடன்க்கா. இது Sivagangai யில் வாணியங்குடி பக்கத்தில் அன்னை வீரகாளியம்மன் ஸ்கூல் பசங்களுக்கு எடுத்ததுக்கா. மெட்ரிகுலேஷன் பள்ளி இது. இதில் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, யோகா போசஸ் பற்றி, அனிமல்ஸ் அந்த மாதிரி போசஸில் எடுத்திருக்கு. பல வடிவங்களில் யோகா. அப்புறம் வந்து ஒரு ஸ்டோரி, தைரியம் பற்றி ஒரு ஸ்டோரி, விவேகானந்தர் பற்றி ஒரு ஸ்டோரி எடுத்திருக்கேங்க. வாழ்க வளமுடன்.
வளமுடன் சொல்லுங்க. இப்போ அனிமல்ஸ் ஆசனாஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பேரில் ட்ரீலேருந்து ட்ரீ ஆசனாஸ், அனிமல்ஸ் ஆசனாஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆசனா ட்ரீ போஸ். அப்படி எல்லாம் நில்லுங்க. One two three four five six seven eight nine ten. அடுத்து elephant. Up down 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 up down. Down பண்ணி அப்படியே டவுன் பண்ண. Very good. Zebra. Next உட்காருங்க. பட்டர்ஃப்ளை. ஆ இப்போ ப்ளே பண்ணு. One two three four five six seven eight nine ten. Okay, very good. Next tortoise pose. கை உள்ள விடு. Tortoise pose. Very good. Down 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 பண்ணு, டவுன் பண்ணு. ஸ்டார் வடிவத்தில் தெரியும். Very good. அடுத்து கேமல். பின்னாடி வளைங்க. Very good. Camel pose. Very good. Next rabbit pose. முன்னாடி அப்படி குனி, அப்படி குனிமா, குனிஞ்சு. ஆ வெரி குட். இப்போ தலையை தூக்க. Up down up down up down. Okay, dog pose. அப்படி தூக்கு, முட்டியை தூக்கு, முட்டியை தூக்கி ஒரு கால் மட்டும் தூக்கு. Dog pose. Okay, very good. அப்படியே படுத்துக்கோ. ஃப்ரா. அதுக்கடுத்து வந்து கோப்ரா ஸ்நாக் போஸ், புஜங்காசனம். அப்படி தலை மட்டும் தூக்கு. சூப்பர். எல்லாரும் நினச்சி உட்காந்துக்கப்பா. கிளாப் பண்ணிக்கோங்க. வெரி குட், அருமையாக செஞ்சிட்டீங்க. காட் போஸ். கால் கொஞ்சம் அகட்டி வச்சு அப்படியே அழகாக உட்காரணும்.
டேய் சிவகார்த்திகேயன்.
மாலாசன். அப்படி கீழே உட்காரு, உட்காந்து அப்படியே எழுந்திரிச்சிரு. ஆ okay, sit down. Next Asan ஆகர்ண தனுராசன், வில்லு விடுறது. ஓகே, நெக்ஸ்ட் ஃப்ராக் போஸ். கால் அகட்டி வச்சுக்கோ, கை வை அப்படியே வச்சுக்கோ, பின்னாடி வச்சுக்கோ. ஃப்ராக் போஸ். மவுஸ் போஸ், காலை சேர்த்து வச்சுக்கோ. மவுஸ் போஸ். ஓகேடா. இப்போ டைகர் போஸ், ஒரு கால் மட்டும் பின்னாடி தூக்கு. டைகர் போஸ். ஓகேடா, போதும். அடுத்த கால் தூக்கு, ரைட் அடுத்து left. ஆ line Bose, line Bose. இப்போ என்ன செய்யற? நாக்கத்தை ஒரு சவுண்டு கொடுக்கணும். ஆ ஆ ஆ அப்படி படுத்துக்கோ. தனுராசன். குப்புற படுத்து ரெண்டு காலை பிடிச்சி தூக்கு, நல்லா வளைகிறது வில் வடிவத்தில். தனுராசன். அப்படி குப்புற ப மல்லாந்து படுத்துக்கோ. சக்கராசன், சக்கர வடிவத்தில் உடம்பு வளைக்கிறது.
சிவகார்த்திகேயன், டேய் கிருஷி.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் சொல்லுங்க. வாழ்க வளமுடன். இப்போ வந்து சுவாமி விவேகானந்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுவாமி விவேகானந்தர் பா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரை பற்றி ஒரு கதை. விவேகானந்தர் எப்படிப்பட்டவர்? விவேகானந்தர் எப்படிப்பட்டவர்ப்பா? ரொம்ப தைரியசாலி தானே? தைரியசாலி தானேப்பா? அவரை பற்றி ஒரு கதை, ஒரு குட்டி கதை, சரிங்களா? சுவாமி விவேகானந்தர் ஒரு நாள் என்ன பண்ணாரா, காட்டு வழியாக போய்க்கிட்டு இருந்தாரா. எங்க காட்டு வழியாக போய்கிட்டு இருந்தாராம். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி நாய் வந்துட்டு இருந்துச்சா. என்ன வந்துட்டு இருந்துச்சு? நாய் வந்துட்டு இருந்துச்சான். இவருக்கு நாயை பார்த்தோன்னா என்ன வந்துருச்சு? பயம் வந்துருச்சு. பயம் வந்தோடனே என்ன செய்வீங்க? நாயை பார்த்துட்டு ஓடுவீங்களா? அவர் ஓடினாராம், ஓடிட்டே இருந்தாராம். ஆனால் நாய் தொடர்ந்து விட்ட பாடுலே அதுவும் ஓடிச்சான். ஒரு நிமிஷம் யோசிச்சாராம், ஏன் நம்ம ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றாராம். நின்றானே என்ன பண்ணுச்சு? நாயோ நின்றுச்சான். நின்றானே அவருக்கு ஆச்சரியமா இருந்துச்சான். மறுபடியும் திரும்பினாராம். நாயை பார்த்தோன்னே நாய் என்ன பண்ணுச்சான்? பின்னு வாங்குச்சான். இவரை பார்த்து பின் வாங்குச்சான். நாயை நாயை துரத்தி ஓடினாரா? நாய் என்ன பண்ணுச்சா? ஓடி போச்சான். நாய் என்ன பண்ணுச்சு? ஓடி போயிடுச்சு. அப்போ இந்த பயம் தேவையான பயமா தேவையில்லாத பயமா?
தேவையில்லாத பயம் தானே. நாயை பார்த்து இவர் பயந்து ஓடினானா நாய் என்ன பண்ணுச்சு? இவரை துரத்துச்சு. நான் இவர் நின்று யோசிச்சு நாயை துரத்துனா என்ன ஆகி போச்சு? நாய் ஓடி போச்சு. அப்போ நீங்கள்லாம் போகிறீங்க இல்லையா? அப்போ தெரு நாயெல்லாம் நிறைய இருக்குதுல்ல, வெளியில் இருக்குல்ல. அப்போ என்ன பண்ணுன்னா, நீங்கள் வீட்டை விட்டு போகிறீங்கன்னா கல்லோ கம்போ வச்சுக்கணும். என்ன வச்சுக்கணும்? நம்மளுடைய தற்காப்புக்கு வச்சுக்கணும். நாய் துரத்துட்டு ஓடினோம்னா அது ரொம்ப உற்சாகமாக நம்ம வந்து என்ன செய்யும்? துரத்த ஆரம்பிக்கும். அதை நம்ம திருப்பி துரத்த ஆரம்பிச்சோம்னா அது என்ன பண்ணிடும்? ஓடி போயிடும். அதனால எப்பயுமே தேவையில்லாமல் பயப்படக்கூடாது, சரிங்களா? தைரியமாக இருக்கணும். ஓகே, thank you. Clap பண்ணுங்க.
வணங்கிடுவோம். வேதத்தின் சாரத்தை நமக்கு நல்கிய வேதாத்ரி மகரிஷியை வணங்கிடுவோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.